ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உனக்காகவே ஒன்றை உன் அப்பா நான் கொண்டு வந்துள்ளேன். இந்தா, பத்திரமாக பிடித்துக்கொள் தங்கமே. வேறு யாரேனும் வருவதற்குள் நீ முந்திக்கொண்டு நான் கொடுக்கும் பரிசை அள்ளி கொள்ள வேண்டும். என்னுடைய அதிர்ஷ்ட பிள்ளை நீ. என்னுடைய திருக்கரங்களால் உனக்கு அனைத்து வரத்தையும் இனி ஒவ்வொன்றாக தரப்போகின்றேன். நீ என் மேல் வைத்திருக்கும் தூய்மையான பக்தி உன்னிடம் என்னை கட்டி போட்டு விட்டது. முருகா, நான் அழுதால் துடைக்கவோ, நான் விழுந்தால் தூக்கவோ இந்த உலகில் நான் யாரையும் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் என் அருகிலேயே நீ எப்பொழுதும் இருந்தால் போதும். எனக்கு பொன் பொருள் எதுவும் தேவையில்லை. உன்னுடைய அருட்கடாட்சம் எனக்கு வேண்டும், தருவாயா என்று கேட்கின்றாய். தங்கமே, இந்த உலகில் பொருள் செல்வத்தை விட அருள் செல்வம் மிகவும் உயர்ந்தது. அந்த செல்வத்தோடு உனக்கு அனைத்து செல்வங்களையும் நான் தருவேன். என் மீது நம்பிக்கை வைத்து என்னை நாடி வந்து கேட்ட உன்னை நான் எங்கனம் கைவிட்டு விடுவேன்? பொன் பொருள் எதுவும் வேண்டாம், நீங்கள் உங்கள் அன்பு மட்டுமே போதும் என்று கூறினாய் அல்லவா? இப்படி போன்ற பொன்னான தங்கமான உள்ளத்தை வேறு எங்கேனும் நான் காண முடியுமா? தங்கமே, நீ கேட்ட வரத்தையும் நீ கேட்காத வரத்தையும் உன் அப்பா நான் உனக்கு பரிசாக தரப்போகின்றேன். துன்பங்கள் உன்னை துரத்தும் பொழுது என்னிடம் நீ ஓடி வந்தது பயத்தால் அல்ல, என் பாதம் தேடி வந்த நம்பிக்கையால். முன்வினை உன்னை துரத்தினாலும் என் திருவருளின் ஒளி அதன் கண்களை மூடிவிட்டது. நீ என் பாதத்தில் ஒளிந்த தருணத்தில் உன் பாவமும் உன் பயமும் உன் வலியும் அனைத்தும் உருகி போனது. நான் தான் உன் கவசம், நான் தான் உன் பின்புலம். உன்னை துரத்தும் எந்த வினையும் என் அருளின் முன் நில்லாது கரையும். என் திருப்பாதம் பற்றிக்கொள் தங்கமே, அதில் உன் வாழ்வின் முழு பாதுகாப்பும் முழு மகிழ்ச்சியும் உனக்கு கிடைக்கும். ஊரே பகையானாலும், உன் நிழலே உன்னிடம் பேச மறுத்தாலும், உன் உயிரே போகும் நிலை வந்தாலும், நான் உன்னுள் இருக்கும் வரை உனக்கு எந்த துன்பமும் உன்னை தீண்டாது. நான் உன் உயிரின் மூச்சில் உன் இதயத்தின் துடிப்பில் இருந்து வடிவேலனாக காக்கின்றேன் உன்னை. உன்னை நாடிய நாயகன் நானே, உன் உயிரின் காவலன் நானே. என் திருவருளால் நீ கொண்ட ஒவ்வொரு ஆசையும் உன் கரங்களில் கொண்டு வந்து சேர்ப்பேன்.
என்னை நம்பி உன் வாழ்க்கை பயணத்தில் பயணிக்கின்றாய். அச்சமின்றி நடந்து வா தங்கமே. உன் நிழலென நான் இருக்கின்றேன். உனக்கான பரிசாக ஒரு வீட்டையே தரப்போகின்றேன். வீடு கட்ட வேண்டும் என்று நீ நீண்ட நாட்களாக ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். அதற்கான சாவியை இப்பொழுது உன்னுடைய கைகளில் நான் மனப்பூர்வமாக ஒப்படைக்கப் போகின்றேன். கூடிய விரைவில் உன்னுடைய ஆசை நிறைவேறும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.